சென்னிப்பத்து. தேவதேவன்மை சேவகன் தென்பெருந்துறை நாயகன் மூவராலும் அறிவோனா முதல் ஆய ஆனந்த மூர்த்தியான் யாவராயினும் அன்பரன்றி அறிவோனாமலர் சோதியான் தூய மாமலர் செவடி கண்ணம் சென்னி மன்னி சுடருமே. தேவர்கள் அனைவருக்கும் பெருந்தேவனாக விளங்குபவன், எல்லா உயிர்களுக்கும் பாதுகாவலனாக விளங்கும் உண்மை வீரன், தென் திசையில் உள்ள திருப்பெருந்துறையில் கோயில் கொண்டுள்ள தலைவன் அவன். அயன், அரி, அரண் என்னும் மூவராலும் அறிந்து கொள்ள முடியாத முதல்வன், பேரின்ப வடிவினன். தன்னை வழிபடுபவர் யாவரே ஆயினும் மெய்யன்பராக இருப்பவருக்கு அல்லாமல் பிறர் எவராலும் அறிந்து கொள்ள இயலாதவன், மெல்லிய மலரணைய சோதியான். இப்பெருமைகளுக்கெல்லாம் உரிய பெரியோனின் தூய்மையான அழகிய தாமரை மலரணைய திருவடிகளை நம் தலைமீது சூட்டிக் கொள்வதால் நம் அறிவும் நிலையாக ஒளிவிடும். அட்டமூர்த்தி அழகனின் அமுது ஆய ஆனந்த வெள்ளத்தான் சிட்டன்மை சிவலோக நாயகன் தென் பெருந்துறை சேவகன் மட்டுவார் குழல் மங்கையாளையோர் பாகம் வைத்த அழகன் தன் வட்டமாமலர் செவடி கண்ணம் சென்னி மன்னி மலருமே. ஐம்பெரும் பூதங்களுடன் மனம், புத்தி, அகங்காரம் என்னும் மூன்று அந்த கரணங்களையும் சேர்த்து எண்ணப்படும் எட்டு வகை இயல்பினனாகவும் விளங்குபவன். அழியா அழகன், இனிய அமுதமாகிய பேரானந்த வெள்ளமாய் இருப்பவன், மேலோன், மெய்ப்பொருளாகிய சிவலோக நாயகன், தெற்கு திசையில் விளங்கும் திருப்பெருந்துறை தலத்திலிருந்து உலகங்களையும் சராசரங்களையும் காப்பவன், தேன் துளிக்கும் மலர்களைச் சூடிய நீண்ட கூந்தலை உடைய உமாதேவியை இடப்பாகத்தே வைத்த பேரழகன், வட்ட வடிவாக உள்ள பெரிய மலர்போலும் அழகிய அவன் தன் திருவடிகளை நம் தலையில் பொருந்தும்படி அணிந்து கொண்டால் சிவஞானம் நம்முள் எக்காலமும் மலர்ந்து விளங்கும். அச்சேவடிகள் சிவானுபவத்தில் நம்மை திளைத்திருக்கச் செய்யும்.
நங்கை மீரனை நோக்குமின் நங்கள் நாதன் நம் பணி கொண்டவன். தெங்கு சோலைகள் சூழ்பெருந்துறை மேய சேவகன் நாயகன். மங்கை மார்கையில் வளையும் கொண்டு எம் உயிரும் கொண்டு எம் பணி கொள்வான். பொங்குமாமலர் சேவடி கண்ணம் சென்னி மன்னி பொலியுமே. மங்கையரே, என்னை கூர்ந்து நோக்குங்கள். நம் தலைவன் யாவனெனில் நம்மை அடிமைகளாக ஏற்றுக்கொண்டு நம்மை தன் தொண்டில் ஈடுபடுத்தியவன். தென்னை மரச்சோலைகள் சூழ்ந்திருக்கும் திருப்பெருந்துறையில் கோயில் கொண்டிருக்கும் பெருவீரன், உயிர்களுக்கெல்லாம் தலைவன். அவன் பெண்களாகிய நம் கைகளில் அழகு செய்த வளையல்களை நாம் அறியாமலே கவர்ந்து கொண்டதுடன் நம் உயிரையும் அல்லவா கவர்ந்து கொண்டான். எனவே அச்சிவபெருமானின் அழகு பொங்கும் பெரிய மலர்கள் போலும் சேவடிகளில் நம் தலைகளை பொருந்துமாறு வைத்து நாம் வணங்கினால் நம் அறிவு ஒளிவிட்டுச் சுடரும். பத்தர் சூழ பராபரன் பாரில் வந்து பார்ப்பானென சித்தர் சூழச் சிவபிரான் தில்லை மூது நடஞ்செய்வான். எத்தன் ஆகி வந்து இல் புகுந்தமை ஆளுங்கொண்டு எம் பணி கொள்வான். வைத்த மாமலர் சேவடி கண்ணம் சென்னி மன்னி மலருமே. பராபரன் ஆகிய சிவபெருமான் தன்னிடம் பக்தி கொண்ட பக்தர்கள் மற்றும் தம் சித்தத்தை சிவன்பாலே செலுத்திய சித்தர்கள் யாவரும் சூழ மண்ணுலகில் பார்ப்பன கோலம் கொண்டு போந்தருளினான். அவன் பழம்பெருமையுடைய தில்லையில் நடனம் செய்பவன். யாவரும் அறியாதவாறு என்னை ஏமாற்றுபவனாகி எம் இல்லங்களில் புகுந்து எம்மை ஆளாக கொண்டதுடன் எம்மை தனக்கு தொண்டு புரியுமாறும் ஏவினான். அவன் தன் அழகிய மலர்ச்சேவடிகளின் கண் நாம் நம் சென்னியை வைத்து வணங்குவோம் எனில் நம் அறிவு நிலை பெற்று மலர்ந்து சிவபோதத்தில் திளைத்திருக்கும். மாய வாழ்க்கையை மெய்யென்று எண்ணி மதித்திடா வகை நல்கினான். வேயதோள் உமை பங்கன் எங்கள் திருப்பெருந்துறை மேவினான். காயத்துள் அமுதுர ஊரணி கண்டுகொள் என்று காட்டிய சேய மாமலர் சேவடி கண்ணம் சென்னி மன்னி திகழுமே.
திருப்பெருந்துறையில் எனக்கு நிலைபேறில்லாத இம்மண்ணுலக வாழ்க்கையை நிலையானது என்று கருதி செருக்கு கொள்ளாதவாறு அருள் செய்தான். அவன் யாவனெனில், மூங்கில் போன்ற தோள்களை உடைய உமாதேவியை தன் இடப்பாகத்தில் கொண்டவன். அவன் திருப்பெருந்துறையில் கோயில் கொண்டு எழுந்தருளி அருளாட்சி செய்கின்றான். என் உடலினுள் உள்ள எலும்புகள் நெக்கு நெக்கு உருகி அமுதம் ஊற்றெடுக்கச் செய்து என்னை கண்டுகொள்க என்று தன் சிவந்த அழகிய பெரிய மலர் போலும் திருவடிகளை காட்டி அருளினான். அத்திருவடிக்கண்ணம் சென்னி வைத்து வணங்கினால் என்றும் நம்மிடம் அழிவில்லா இறை அறிவு நிலை பெற்று திகழும். சித்தமே புகுந்தெம்மை ஆட்கொண்டு தீவினை கெடுத்துய்யலாம். பத்தி தந்துதன் பொற்கழல் கணே பன்மலர் கொய்து சேர்த்தலும் முத்தி தந்திந்த மூலகுக்கும் அப்புறத்து எமை வைத்திடும் அத்தன் மாமலர் செவடி கண்ணம் சென்னி மன்னி மலருமே. எந்தை ஈசன் எம் பெருமானின் திருவடிகளுக்கு பத்தி செய்து அவன் திருவடிகளில் பல்வேறு வண்ண மலர்களை கொய்து வந்து தூவி பாடி பரவுவோமாயின் அவன் நம் சித்தத்துள் புகுந்து நம்மை ஆட்கொள்வான். நம் தீவினைகளையெல்லாம் அழிப்பான். நாம் பிறவி எடுத்ததன் பயனாகிய மெய்ப்பொருளை அறியும் அறிவு பெற்று செந்நெறியில் சென்று உய்யலாம். மீண்டும் பிறவாத பெருநிலை எய்தலாம். இப்பேறுகள் மட்டுமின்றி முத்தியும் தருவான். இம்மூன்று உலகங்களுக்கும் அப்பாற்பட்டு விளங்கும் சிதாகாச பெருவழி என்னும் தத்துவங்கள் கடந்த நிலையில் நம்மை வைத்து ஆட்கொள்வான். இவை எல்லாவற்றுக்கும் மேலாக சிறந்த மலர்கள் போலும் அவன் சிவந்த திருவடிகளில் நம் சென்னி பேரானந்த பெருவாழ்வு கொண்டு நிலை பெற்று மலர்ந்திருக்கும். பிறவி என்னுமிக்கடலை நீந்தத்தன் பேரருள் தந்து அருளினான். அறவையென்றடியார்கள் தங்கள் அருள்குழாம் புகவிட்டு நல் உறவு செய்தனை உய்யக் கொண்ட பிராந்தன் உண்மை பெருக்கமாம். திறமை காட்டிய செவடி கண்ணம் சென்னி மன்னி திகழுமே. பரமனின் திருவடிகளில் என் தலை வைத்து அவனை போற்றுவதன் பயனாக அவன் ஆண்டான், நான் அடிமை என்னும் உறவு கொண்டு என்னை உய்யுமாறு ஆட்கொண்டான். பிறவி பெருங்கடலில் அகப்பட்ட என்னை நீந்தி கரை சேர தன் பேரருள் தந்து அருள் புரிந்தான். அந்நெறியில் செல்க என்று என்னை தன் மெய்யடியார்களின் திருக்கூட்டத்தில் புகுமாறு செல்ல பணித்தான். எம்மை உய்யுமாறு ஆட்கொண்ட அப்பெரியோன் தன் பேரருள் திறத்தினை காட்டும் திருவடிகளை நாம் காணவும் செய்தான். அவன் திருவடிகளில் எம் தலை எக்காலத்திலும் நிலை பெற்று விளங்கும்.
புழுவினால் பொதிந்திடு குரம்பையில் பொய்தனை ஒழிவித்திடும் எழில்கொள் சோதியம் ஈசனம் பிரான் என்னுடை அப்பன் என்று என்று தொழுத கையினராகி தூமலர் கண்கள் நீர் மல்கு தொண்டர்க்கு பழுவிலா மலர் செவடி கண்ணம் சென்னி மன்னி மலருமே. நம் ஊனக்கண்களுக்கு புலப்படாமல் இவ்வெளிந்த சிறு குடில் என்னும் உடலின் உள்ளே தங்கியுள்ள என் உயிர் இவ்வுலகில் வாழ்ந்த நாட்களில் நிலையற்ற பொய்யான வாழ்வில் பற்றிய பற்றுக்கள் அனைத்தையும் ஒழியும்படி செய்வான். பேரெழில் கொண்டு விளங்கும் அருட்பெருஞ்சோதியான அவனை எம் தலைவனே, என் தெய்வமே, என் தந்தையே, சிவபெருமானே என்று பலவாறு போற்றி புகழ்ந்து தொழுத கையினராய் கைகூப்பி நின்று தம் தூய மலர்க்கண்களில் இருந்து நீர் துளிக்கும்படி நிற்கும் தொண்டர்களுக்கு இறைவன் திருவடி மலரின் கண் தவறாமல் தம் சென்னி வைத்து வாழும் அடியவர்க்கு அழிவற்ற வாழ்வை நல்குவான். பம்பனாய் திரிவேனை வாயென்று வல்வினை பகை மாய்த்திடும் உம்பரான் உலகுடறுத்து அப்புறத்தானாய் நின்றெம்பிரான் அன்பரானவர் கருளிமை அடியார்கட்கு இன்பம் தழைத்திடும் செம்பொன் மாமலர் செவடி கண்ணம் சென்னி மன்னி திகழுமே. பயனற்ற வாழ்வு வாழ்ந்து கொண்டிருந்த என்னை தன் பக்கம் வருமாறு வா என்று அழைத்து என் வலிய தீவினை பகைகள் அனைத்தையும் அழிப்பான். அவன் மேலுலகில் அருளாட்சி செய்பவன். உலகங்கள் அனைத்தையும் ஊடுருவிச் சென்று எங்கும் வியாபித்து அவற்றுக்கெல்லாம் அப்பாற்பட்டவனாய் நிற்பவன். அவன் எம் தலைவன். தன்னிடம் தூய அன்பினைச் செய்வாருக்கு அருள் புரிபவன். மெய்யடியார்களுக்கு பேரின்பம் மேன்மேலும் தழைத்து பெருகுமாறு செய்பவன். நாம் அவனின் மாற்றறியா செழும் பொன்போலும் ஒளிவிடும் தூய மலர் செவடிகளில் நம் தலை வைத்து வணங்கினால் நிலை பெற்று அழிவின்றி எக்காலத்தும் வாழலாம். முத்தனை முதல் சோதியை முக்கண் அப்பனை முதல் வித்தினை சித்தனை சிவலோகனை திருநாமம் பாடி திரிதரும் பத்தர்கள் இங்கே வம்மின் நீர் உங்கள் பாசம் தீர பணிமினோ சித்தமார்தரும் செவடி கண்ணம் சென்னி மன்னி திகழுமே.
சிவலோகநாதனின் திருநாமம் பாடித் திரிகின்ற பக்தர்களே, எல்லோரும் இங்கு வாருங்கள். தோழாத முத்து போன்றவனை, பிற ஒளிகளுக்கெல்லாம் ஒளி தரும் முதல் ஒளியை, நெற்றியிலும் கண்கொண்ட முக்கண்ணனாம் எம் தந்தையை, வித்துக்களுக்கெல்லாம் மூலமான முதல் வித்தினை, தூய அறிவு பிழம்பாக விளங்கும் வாலறிவனை நீங்கள் உம் பாசபந்தங்கள் யாவும் நீங்குமாறு பணிபுரியுங்கள். இப்புண்ணிய செயலால் நம் மனம் நிறைவு பெறும். அவன் திருவடிகளில் நம் தலைகள் தாழ்த்துதலால் அவை அழிவற்ற நிலை பெற்று திகழும். வம்மின் வந்து பணிமின்.